விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சுக்கிர பகவான் லார்ட் ஆஃப் 7 and 12. இப்போ வந்து அதாவது லார்ட் ஆஃப் 7 and 12 போது கலத்திர ஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன். அதே மாதிரி 12ஆம் பாவம் அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். 7ஆம் பாவத்தில் உங்களுக்கு சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால என்னென்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படின்னு அஷ்டம குருவா இருக்காரு விருச்சிகத்துக்கு.
அப்படின்னா
சனி நிறைய நல்லது செய்ய போறாரு, பஞ்சம சனியா இருக்காரு. ஸோ 2.5 வருஷம் சனி சூப்பர் டூப்பரா இருக்காரு, அது கவலைப்பட வேண்டாம். ஆனால் குரு அஷ்டம குருவா இருக்காரு அப்படின் போது பொதுவாக அஷ்டம குரு வந்து பாருங்க, இந்த அஷ்டமத்து குரு அப்படின்னும் போது நம்ம பெருசாக ஒரு வருஷம் எப்படி இருக்கும் நம்மளோட பலன்கள் அப்படின்னா 4 மாதம் நல்லா இருக்கும், 2 மாதம் ஆவரேஜாக இருக்கும், 1 மாதம் 1.5 மாதம் அப்படியே நெகட்டிவ் நோக்கி போகும்.
ஜென்ரலா
பியாண்ட் that குருவுக்கு அப்படின்ற பரிகாரம்னு ஏதாவது இருக்காம்மா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது.
இருக்கு.
என்ன அப்படின்னா இது உங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருந்தாலும் பொதுவாக பரிகாரம் சொல்லுவோம். எதுக்கு அப்படின்னா சுக்கிரனோட ஒரு நற்செயல்களை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கு, அவர் கொடுக்கக்கூடிய பலன்களை இன்னும் பன்மடங்காக பெருக்கிறதுக்கு. அது என்ன பரிகாரம் அப்படின்னா, ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி தாங்க பார்க்க போகிறோம். சுக்கிர பெயர்ச்சி 29 ஜூன் 2025 பிற்பகல் 1:56க்கு ரிஷப ராசியில் சுக்கிர பகவான் பயிற்சியாகிறார். ரிஷப ராசியில பயிற்சியாகி ஜூலை 26 வரைக்கும் அங்கே சஞ்சாரம் பண்ண போறாரு. ஏறக்குறைய ஒரு மாத காலகட்டம். இந்த ஒரு மாத காலகட்டமும் வந்து பாருங்க நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்க தான் போறாரு. எங்கம்மா நீங்களும் ஒவ்வொரு பயிற்சியும் போதும் இந்த குரு பயிற்சி நிறைய ராசிக்கு நற்பலன்களை கொடுக்க போறாரு, சனி பயிற்சி நிறைய ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டே இருக்கீங்க. எதுவும் பெருசா நல்லது நடந்தா மாதிரியே தெரியலையே அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்படுறீங்க. கவலைப்படாதீங்க. எப்பயுமே எந்த ஒரு பயிற்சி ஆகுது அப்படின்னாலும் அது கண்டிப்பாக நிறைய ராசிகளுக்கு நல்ல பலன்களையும் ஒரு சில ராசிக்கு ஒரு லைட் நெகட்டிவ் இம்பேக்டையும் கொடுக்க தான் செய்யும். நல்லது நடக்கணும் அப்படின்னா நம்ம காத்துட்ருக்கணும். ஒரு வார்த்தை பெரியவங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆக்க பொறுத்தவங்க ஆற பொறுக்கலை அப்படின்னு. அந்த மாதிரி அவசரப்படக்கூடாது, காத்துட்ருங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாட்டுன்னு சின்சியராக செஞ்சுட்டு காத்துட்ருங்க, நல்லதே நடக்கும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போறாங்க பார்த்துடலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சுக்கிர பகவான் லார்ட் ஆஃப் 7 and 12. இப்போ வந்து அதாவது லார்ட் ஆஃப் 7 and 12 போது கலத்திர ஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன். அதே மாதிரி 12ஆம் பாவம் அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். 7ஆம் பாவத்தில் உங்களுக்கு சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால என்னென்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படின்னா பொதுவாக ஏழாம் பாவத்தில் சுக்கிரன் இருக்கும்போது இப்போ இள வயசு விருச்சிக ராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா புதுசாக லவ் நிறைய பேருக்கு வரும். ஆல்ரெடி லவ் ரொம்ப ஊசலாடுதுங்க, அந்த ஊசலாடுற லவ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகும். ஆல்ரெடி நாங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோங்க, ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் கருத்து வேறுபாடுகள் நிறைய இருக்குது அப்படின்னும் போது அந்த கருத்து வேறுபாடுல மாற்றங்கள் அப்படின்றது வரும், ஒரு புரிதல் அப்படின்றது வரும். இல்லைங்க நாங்கள் வந்து பாருங்க மத்தியம வயசு விருச்சிக ராசி அன்பர்கள் அப்படின்னும் போது நீங்கள் ஜென்னாக இருந்தால் உங்கள் ஒய்ஃபு, நீங்கள் லேடியாக இருந்தால் உங்கள் ஹஸ்பண்ட் கூட ஒரு புரிதல் அப்படின்றது ஏற்படும். நிறைய நிறைய பேருக்கு வந்து பாருங்க புதுசாக வந்து யாரோ ஒரு ஆப்போசிட் ஜெண்டர்னோட ஒரு சவகாசம் அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் கிடையாதுங்க. அந்த ஆப்போசிட் ஜெண்டர் வந்து பாருங்க பெண்களாக இருப்பாங்க. பெண்கள்னால ஆதாயம் அப்படின்ற வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. நம்ம ஒரு இடத்துல வேலை செய்கிறோம், நம்ம வந்து பாருங்க விருச்சிக ராசி அன்பராக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஹையர் அஃபிஷியல் பெண்ணாக இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஒரு சப்போர்ட், அவங்களோட வந்து ஒரு கன்சர்ன், அவங்களோட ஒரு அஃபெக்ஷன் அப்படின்றது உங்கள் மேலே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்கள் கூட வேலை செய்கிற சக ஊழியர்கள் பெண்கள்னால ஒரு சப்போர்ட், பெண்கள் உங்கள் மேலே ஈர்க்கப்படுறது அப்படின்றதும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆன் the whole என்னங்க, இப்போ ஏழாம் பாவத்தில் சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறது எங்களுக்கு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் கூட வரத்துக்கு வாய்ப்பு உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் வந்து நாங்கள் சொல்லி உங்களை சும்மா உசுப்பேத்தி விட விருப்பம் இல்லைங்க. ஆனால் அது வர வாய்ப்பு உண்டா அப்படின்னு கேட்டால் சான்ஸ் 0.0.0.00001% இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக உடனே தீபா அருளாளன் சொன்னாங்க எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா, அதனால் நம்ம ஒன்று தேடலாம் அப்படின்னு தேடி குடும்பத்தை இழந்துடாதீங்க. புரியுதுங்களா? எப்பயுமே வந்து பாருங்க கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், இதுதான் நிரந்தரமான சொந்தம். மீதி இருக்க சொந்தம் நடுவில் வர பிளசண்டான ஒரு விஷயங்கள், நடுவில் வந்து பாருங்க எங்களுக்கு தென்றல் மாதிரி ஒரு பர்சன் எங்கள் வாழ்க்கையில வந்தாங்க, அந்த தென்றல்லாம் கண்டிப்பாக புயலாக மாறும் அப்படின்றது தான் உண்மை. நம்ம கஷ்டத்துல யார் நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அப்படின்னா மனைவிக்கு கணவனும் கணவனுக்கு மனைவியும் தான் சப்போர்ட்டாக இருப்பாங்க. அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ ஒருத்தவங்க இப்போ கடவுளே எப்படி வந்து விதி வந்து முடிச்சு போடுறான் அப்படின்னா நல்ல ஒரு புத்திசாலியான நல்ல அன்பான நல்ல மனைவிக்கு ஆப்போசிட்டான கணவனையும் நல்ல ஒரு புத்திசாலியான அன்பான கணவனுக்கு ஆப்போசிட்டான மனைவியும் தான் வந்து முடிச்சாவே போடுறான். இருந்தாலும் என்ன பண்ண முடியும், அவங்க நல்லா இல்லை நானும் வந்து நல்லா இருக்க மாட்டேன் அப்படின்ற வேலை வேண்டாம். அப்போ இந்த ஏழாம் பாவத்தில் சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது அப்படின்றது கணவன் மனைவிக்குள்ள ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றத கொண்டு வருவாங்க. அதே மாதிரி நம்ம கொஞ்சம் தப்பு தண்டா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறோம், தப்பு தண்டாலாம் பெருசாக செய்யலைங்க, தண்ணி சரியாக குடிக்கலைங்க அப்படின்னாலும் வந்து பாருங்க பிறப்புறுப்பு சார்ந்த நோய்கள், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. எக்ஸ்ட்ரா வந்து பாருங்க each and every coin has two sides அப்படின்ற மாதிரி எங்களுக்கு சில பல சவகாசம் இருக்குது அப்படின்னாலும் பிறப்புறுப்பு சார்ந்த செக்ஷுவல் ரிலேட்டட் டிசார்டர்ஸ் வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாருக்கும் கிடையாது, யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு, ஒரு 10,000த்துல ஒருத்தவங்களுக்கு அப்படின்னு வச்சுக்கலாமே. நம்ம தப்பு ஏதாவது நம்ம மேலே இருந்தால் அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. தப்பே இல்லைன்னா நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லை, அதை பற்றி யோசிக்கணுன்ற அவசியம் இல்லை. அதே மாதிரி பாருங்க நம்ம டிராவல் பண்ணுறோம் அப்படின்னா டிராவலில் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. காரணம் என்ன அப்படின்னா குரு வந்து அஷ்டம குருவா இருக்காரு விருச்சிகத்துக்கு. சனி நிறைய நல்லது செய்ய போறாரு, பஞ்சம சனியா இருக்காரு. ஸோ 2.5 வருஷம் சனி சூப்பர் டூப்பரா இருக்காரு, அது கவலைப்பட வேண்டாம். ஆனால் குரு அஷ்டம குருவா இருக்காரு அப்படின் போது, பொதுவாக அஷ்டம குரு அப்படின் போது ஆரோக்கியம், ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வேணும். பயணம், பயணத்துல கவனம் அப்படின்றது வேணும். என்னோட நல்ல பேரு, நல்ல பேர்ல கவனம் அப்படின்றது வேணும். நான் சமுதாயத்துல 4 பேரோட பழகுறேன், அந்த பழக்கத்துல கவனம் அப்படின்றது வேணும். இல்லைன்னா என்ன ஆகும், சும்மா அங்கங்க கொஞ்சம் கொஞ்சமா லைட்டா நம்மளை போட்டு தள்ளுவாரு குரு அப்படின்னு அர்த்தம். அதுக்கும் மேல வந்து பாருங்க, சுக்ரன் நம்மளுக்கு நிறைய நல்லது செய்ய போறாரு. பட் பியாண்ட் that நம்ம ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, உப்பு சாப்பிட்டா தண்ணி குடிக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி எப்பயுமே சின்ன சின்ன நம்ம தப்பு செய்கிறோம் அப்படின்னா அதுக்கான பலன்களை சாலிடாக குரு கொடுத்துருவார். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அஷ்டமத்து குரு அப்படின்போது தேவையில்லாத சேர்க்கை, தேவையில்லாத சவகாசம், இதனால நம்ம எதுவுமே செய்யல அப்படின்னா கூட நம்மளுக்கு ஒரு அவப்பேறு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா வாய்ப்பு இருக்கு. 100%, அதாவது 100% கிடையாது, ஜஸ்ட் 10%. அப்போ பொதுவாகவே இந்த அஷ்டமத்து குருவை பார்த்து எல்லாருமே பயப்படுறாங்க, எல்லா விருச்சிகமும் பயப்படுது. பயப்படாதீங்க. ஜென்ரலாக வந்து பாருங்க, இந்த அஷ்டமத்து குரு அப்படின்னும் போது நம்ம பெருசாக ஒரு வருஷம் எப்படி இருக்கும் நம்மளோட பலன்கள் அப்படின்னா, 4 மாதம் நல்லா இருக்கும், 2 மாதம் ஆவரேஜாக இருக்கும், 1 மாதம் 1.5 மாதம் அப்படியே நெகட்டிவ் நோக்கி போகும். பியாண்ட் that குருவுக்கு அப்படின்ற பரிகாரமே இருக்கு. பொதுவாக அஷ்டமத்து குருவில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ஆலங்குடி போயிட்டு ஒரு முறை குரு பகவானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அப்படி இல்லை எங்களால் ஆலங்குடி வரைக்கும் போக முடியலம்மா, ரொம்ப தூரம் இருக்குது அப்படின்னா ரொம்ப எளிமையான விஷயம் இருக்குது. இந்த சென்னையில் பாடி சரவணா ஸ்டோர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பின்னாடியே திருவலிதாயம் அப்படின்ற ஒரு ஸ்தலம் இருக்குது. அது குருனோட தோஷ நிவர்த்தி ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் போயிட்டு நம்ம வழிபாடு பண்ணிட்டு வரோம் அப்படின் போது நேராக போய் குருவை பார்த்துட்டு வந்துடக்கூடாது. ஈசனை பார்த்துட்டு வழிபாடு பண்ணிட்டு வரீங்க அப்படின்னும் போது ஈசனோட கடாட்சத்தினாலையும் கருணையினாலும் அஷ்டமத்து குருனோட பிரச்சனை அப்படின்றது 100% ஒரு பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் 10% தான் கொடுப்பாரு. தலைக்கு வந்தது தலைப்பாயோட போயிடும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ வந்து சுக்ரன் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் பாவம். நான் அதுக்கான பலன்கள் எல்லாம் சொல்லிட்டேன். அவர் காசு, பணம், வசதி, அந்தஸ்து இது எல்லாத்தையும் அதிகம் தான் படுத்துவார், கெடுக்க மாட்டார், கவலைப்பட வேண்டாம். பார்ட்னர்ஸோட நல்லிணக்கம், நம்ம வந்து நீங்கள் விருச்சிகம் ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் பார்ட்னரோட ஒரு நல்லிணக்கம், ஒரு நல்ல வந்து ரிலேஷன்ஷிப், அது எல்லாத்தையும் அவர் கொடுப்பாரு. இதுலேயும் எந்த விதமான டவுட்டும் வேண்டாம். சரி, பரிகாரம்னு ஏதாவது இருக்காம்மா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. என்ன அப்படின்னா, இது உங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருந்தாலும் பொதுவாக பரிகாரம் சொல்லுவோம். எதுக்கு அப்படின்னா சுக்கிரனோட ஒரு நற்செயல்களை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கு, அவர் கொடுக்கக்கூடிய பலன்களை இன்னும் பன்மடங்காக பெருக்கிறதுக்கு. அது என்ன பரிகாரம் அப்படின்னா, நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து பாருங்க பசுமடம் இருக்குது, அதாவது சிவன் கோயில் இருக்குது அப்படின்னா இப்போ நிறைய பெரிய பெரிய பெருமாள் கோயில்லையும் பசுமடம் அப்படின்றது இருக்கதானே செய்யுது. பசுமடம் இருக்குது அப்படின்னா அங்கே சிவப்பு நிற பசுக்கள், சிவப்புன்னா ரெட் கலர் கிடையாது, அந்த செங்கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பசுக்களுக்கு நம்ம பூஜை செஞ்சு வழிபாடு பண்ணலாம். அந்த பசுக்களுக்கு கீரைகள் கொடுக்கலாம். கீரைகள்ல அகத்தி கீரை மட்டும்தான் கொடுக்கணும்னு இல்லை, என்ன கீரைனாலும் முள்ளங்கி கீரை கிடைக்குது அப்படின்னா கூட முள்ளங்கி கீரையோடு இருக்கு அப்படின்னாலும் கொண்டு போய் கொடுக்கலாம். இல்லை வெள்ளரிக்காய் கொடுக்கலாம். வெய்ய ஜாஸ்தி இருக்குது பார்த்தீங்களா, அப்போ பசுக்களுக்கு அந்த காய்கள் கொடுத்து, இல்லை கனிகள், வாழைப்பழம் கனிகள்னா நம்ம நிறைய காஸ்ட்லியான கனிகளை கொடுக்க முடியாது. வசதி இருக்குன்னா என்ன பழம்னாலும் கொடுங்க. வசதி இல்லை அப்படின்னா ஒரு சீப்பு வாழைப்பழம் அந்த பசுக்களுக்கு கொடுங்க. பசுக்களுக்கு நாங்கள் வாழைப்பழம் கொடுக்க சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். கோயில் போகும்போது பசு அங்கே இருக்கும், இப்படி இப்படி எப்படி கொடுப்பாங்க. அது வந்து வாயில கடிக்கும், கடிச்சு இழுக்கும், பாதி வந்து மண்ணில் போட்டு பெரட்டும், அப்படியே கொடுப்பாங்க. நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி மண்ணில் போட்டு பெரட்டி சாப்பிட கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம் இல்லையா? பார்த்து கவனித்து சின்ன தூசி இருந்தால் கூட தட்டி ரொம்ப சுத்தபத்தமாக கொடுக்குறோம் இல்லையா? அதே மாதிரி தான் பசுக்களும். பசு வந்து நம்ம குழந்தைய விட மிச்சமாகவே நம்ம பசுக்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பத்திரமா பாதுகாக்கணும். காரணம் என்ன அப்படின்னா 33 கோடி தேவர்களும் பசுவினுள் அடக்கம். அப்போ நம்ம கடவுளுக்கு கொடுக்குறோம் அப்படின்போது உதாரணத்துக்கு நீங்கள் முருகப்பெருமான ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். விருச்சிகம் எப்பயுமே முருக வழிபாடு பண்ணணும். முருகப்பெருமான ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா முருகனுக்கு மண்ணில் போட்டு பரட்டி எடுத்து போய் கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்களா? பார்த்து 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 முருகன் மேலே நம்மளுக்கு இருக்க பாசத்தினால செய்வோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் பசுக்களுக்கும் உயிர்களுக்கும் பார்த்து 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 செய்யறது அதீத நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. இப்போ நிறைய பெயர்ச்சிகள் நடந்துச்சுங்க. என்னோட சுய ஜாதகத்தை நான் ஒரு முறை பரிசீலனையே பண்ணிக்கல. என் சுய ஜாதகம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் நான் ஜாதகமே பார்க்கலைங்க. என்னோட ஜாதகத்தை அலசி ஆராயணும் அப்படின்னாலும் வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை நான் முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கேன். அப்ப அந்த முக்கியமான விஷயங்களை செய்யலாமா வேணாமா அப்படின்னு நீங்க ஒரு கன்ஃபியூஷன்ல இருந்தாலும் அந்த கன்ஃபியூஷனை என்கிட்ட நிவர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க, சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. 9994366066 இந்த நம்பருக்கு கால் பண்ணி இல்லைன்னா ஹாய்னு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணி என்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி பேசிக்கலாம். Thank you.